இது வரைக்கும் Kollywood Talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். ஆர்வ கோளாறின் காரணத்தால் பிறந்த குழந்தைகளை செல்போனில் படம் எடுப்பவர்கள் அறிய வேண்டிய எச்சரிக்கை பதிவுதான் இந்த வீடியோ. குழந்தைகளின் பெற்றோர்களும் மற்றும் குழந்தைக்காக ஏங்கி எதிர்பார்க்கும் பெற்றோர்களின் கவனத்திற்கு நிச்சயம் கொண்டு செல்லப்பட வேண்டிய பதிவினை இந்த வீடியோவில் பார்க்கலாம். கேமராவின் flash ஆனாகி இருப்பதை மறந்து பிறந்து 3 மாதங்களே ஆன குழந்தையை அந்த குழந்தையின் குடும்ப நண்பர் ஒருவர் க்ளோஸ்அப்பில் போட்டோ எடுத்திருக்காரு. ஃபிளாஷின் பாதிப்பினால் ஒரு கண்ணின் பார்வையை அந்த குழந்தை இழந்திருக்கு. புகைப்படம் எடுத்த பின்பு குழந்தையின் கண்களில் ஏதோ மாற்றத்தை கண்ட பெற்றோர்கள் அதிர்ந்து போய் குழந்தையை மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்காங்க. அங்கு மருத்துவர்கள் குழந்தையை பரிசோதித்துவிட்டு மிக அருகாமையில் flash போடப்பட்டு புகைப்படம் எடுக்கப்பட்டதால் குழந்தை வலது கண் பார்வையை இழந்துள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் சக்தி வாய்ந்த flash குழந்தைகளின் கண்ணின் கருமணியை பாதிப்புக்குள்ளாக்கிவிடும் என்றும் மருத்துவர்கள் எச்சரிச்சிருக்காங்க. நம்மில் சிலர் குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தையை செல்போனிலும் சக்தி வாய்ந்த camera மூலமும் பல கோணங்களிலும் அடிக்கடி படம் எடுத்து வெளிநாட்டில் இருக்கும் குழந்தையின் தந்தைக்கும் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஆர்வக்கோளாறின் காரணத்தால் அனுப்புறாங்க. அப்படி படம் எடுப்பதும் குழந்தையின் தாயார் குழந்தைகளின் மிக அருகில் செல்போன்களை வைத்துக்கொண்டு பேசுவதும் அந்த குழந்தையின் உடல் நலத்திற்கு கேடு விளைவிப்பதுடன் உளவியல் ரீதியாகவும் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதையும் மறந்துவிட்டு இந்த செயல்களில் ஈடுபடுறாங்க. குழந்தைகள் பராமரிப்பு குறித்தும் குழந்தைகளை எளிதில் பாதிப்பிற்கு உள்ளாக்கும் கதிர்வீச்சுகள் குறித்தும் பெற்றோர்களிடத்தில் விழிப்புணர்வு ஏற்படுத்துவதை மறந்துவிட்டு பணம் ஈட்டுவது ஒன்று மட்டுமே மருத்துவமனைகளோட குறிக்கோளா இருக்கு. எது எப்படி இருந்தாலும் பெற்றோர்களும் உறவினர்களும் குழந்தைகள் விஷயத்தில் கண்ணும் கருத்துமாக விழிப்புணர்வுடன் செயல்பட்டு வந்தாலே உள்ளமும் இல்லமும் சிறப்பா இருக்கும்.